அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மிக முக்கியமான அதே சமயம் நம் ஒவ்வொருவரையும் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு நபிமொழியை பற்றி பேசப்போகிறோம். சலமா பின் அல்அக்வா ரலி அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த சம்பவம் புகாரி உள்ளிட்ட பல நூல்களில் பதிவாகியுள்ளது. ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நபித்தோழர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது ஒரு ஜனாசா தொழுகைக்கு கொண்டு வரப்படுகிறது. நபித்தோழர்கள் அல்லாஹுவின் தூதரே, இவருக்கு தொழுகை நடத்துங்கள் என்று வேண்டுகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த உடனே தொழுகை நடத்த தயாராகிவிடவில்லை. அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள், இவர் கடனாளியா? அதற்கு தோழர்கள் இல்லை என்று சொல்கிறார்கள். பிறகு நபி அவர்கள் இவர் ஏதேனும் சொத்தை விட்டு சென்றிருக்கிறாரா என்று கேட்கிறார்கள். அதற்கும் இல்லை என்றே பதில் வருகிறது. அதாவது அவர் ஏழையாக இருந்தாலும் யாரிடமும் கடன் வாங்காமல் கண்ணியமாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு முன்னின்று ஜனாசா தொழுகையை முன்னின்று நடத்துகிறார்கள். சற்று நேரத்தில் இரண்டாவது ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. அதற்கும் தொழுகை நடத்தச் சொல்லி தோழர்கள் கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போதும் அதே கேள்வியை கேட்கிறார்கள், இவர் கடனாளியா? தோழர்கள் ஆமாம் அல்லாஹுவின் தூதரே என்கிறார்கள். சரி, அந்த கடனை அடைக்க ஏதேனும் சொத்து இருக்கிறதா என்று கேட்க, இவர் மூன்று பொற்காசுகளை மிச்சம் வைத்து சென்றுள்ளார் என்று சொல்கிறார்கள். அதாவது கடன் இருந்தாலும் அதை அடைக்க அவரிடம் வழி இருந்தது. எனவே அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். இப்போது கவனியுங்கள், மூன்றாவதாக மீண்டும் ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. இப்போதும் அதே கேள்வியை ரசூலா அவர்கள் கேட்கிறார்கள். தோழர்கள் ஆமாம், இவர் மூன்று தங்க காசுகள் கடன் வைத்திருக்கிறார் என்கிறார்கள். சரி, அதை அடைக்க ஏதேனும் சொத்து இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்று பதில் வருகிறது. இங்கேதான் ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. இரக்கத்தின் தூதர், அகிலத்தின் அருட்கொடை என்று போற்றப்படும் ரசூல்லா அவர்கள் உங்கள் தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்துங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்கிறார்கள். அதாவது கடனை அடைக்க வழியில்லாமல் கடனாளியாக மரணித்த ஒருவருக்கு நான் தொழுகை நடத்த மாட்டேன் என்று ஒரு பெரிய எச்சரிக்கையை அங்கே பதிவு செய்கிறார்கள். ஒரு முஹ்மீனுடைய உயிர் அவனது கடனின் காரணமாக தொங்கவிடப்படுகிறது என்பதை தன் செயலால் காட்டுகிறார்கள். இந்த சூழலில்தான் அபூ கதாதா அலி அவர்கள் முன்வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அவரது கடனுக்கு நான் பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறேன், அந்த மூன்று தினார்களை நான் கொடுத்து விடுகிறேன், தயவு செய்து அவருக்கு தொழுகை நடத்துங்கள் என்று வேண்டுகிறார்கள். ஒரு சகோதரனின் மறுமை வாழ்விற்காக தன் பணத்தை கொடுக்க முன்வந்த அந்த தியாகத்தை பார்த்த பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துகிறார்கள். அன்பானவர்களை யோசித்து பாருங்கள். இன்று நாம் அற்பமான விஷயங்களுக்காக கடன் வாங்குகிறோம். ஆடம்பரத்திற்காக, அடுத்தவர்கள் மெச்ச வேண்டும் என்பதற்காகவெல்லாம் கடன் வாங்குகிறோம். ஆனால் அந்த கடனை அடைக்க முடியாமல் நாம் மரணித்தால் அல்லாஹ்வின் தூதருடைய ஜனாசா தொழுகையே கிடைக்காத ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உரக்கச் சொல்கிறது. கடன் வாங்குவது ஒன்றும் பெரிய குற்றமல்ல. ஆனால் அதை அடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இருப்பதுதான் குற்றம். ஒருவருடைய உரிமையை பறித்து கொண்டு நாம் சொர்க்கத்திற்கு போக முடியாது. எனவே வாங்கிய கடனை விரைந்து அடையுங்கள். ஒருவேளை உங்கள் உறவினரோ நண்பரோ கடனாளியாக மரணித்திருந்தால் அபூ கதாதா ரலி அவர்களைப் போல முன்வந்து அந்த கடனை தீர்க்க முயலுங்கள். அதுதான் அவர்களுக்கு நாம் செய்யும் உண்மையான அன்பாக இருக்கும். அல்லாஹு நம் அனைவரையும் கடனில்லா வாழ்வு வாழவும் பிறருடைய உரிமைகளை நிறைவேற்றிவிட்டு மரணிக்கவும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து செய்து தொடரவும். அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.